ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கேப்பையில் kara puttu பார்க்க போகிறோம். அதுக்கு 4 கரண்டி நான் கேப்ப மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி லேசாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா தண்ணி தெளிச்சு தண்ணி தெளித்து பிசைஞ்சாச்சு. இப்போ இப்படி மாவு இப்படி எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா இப்படி பிடிக்க வரணும். இப்போ இந்த மாவு ஊற்றாலும் இப்படி உதுக்க வரணும். இதே அந்த மாவுக்கான புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண புட்டு மாவை ஒரு பிளேட்டில் நான் போட்டுட்டேன். இது வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். இட்லி வேக வைக்கிற டைம் வேக வச்சுக்கோங்க. ஒரு 7 நிமிஷம் நான் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த புட்டு நல்லா இப்படியே உதுத்து போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஊற்று போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த புட்டுக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இது கூடயே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இதுவும் சேர்த்து நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கடலை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இது கூடயே ஒரு 4 வத்தல் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் போட்டு லேசாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கருவேப்பிலை மல்லிச்செடி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இதையும் போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டாச்சு. இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடயே இப்போ வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சோண்டு உப்பு, பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம புட்டில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் சும்மா சுருக்கமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு இருக்குல்ல, அந்த புட்டை நம்ம இது கூட போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி புட்டை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கேப்பை kara puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.